இனிய வணக்கம். இன்னைக்கு ரெண்டு கருத்து, ரெண்டுமே வந்து ஒன்று வந்து திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய ஆ. ராசா நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் பேசிய கருத்து ஒன்று. இன்னொரு கருத்து தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய முன்னாடி வந்து முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஒரு கருத்து. பொதுவாகவே நான் வந்து அவங்க இவங்கன்னு யாருமே தரம் பிரித்து சொல்லல, பாகுபடுத்தி பேசல. யாரா இருந்தாலும் முக்கியமான பொறுப்புல இருக்கிறவங்க என்ன பேசுறங்கிறத வந்து தெரிஞ்சு வந்து பேசணுங்கிறது என்னுடைய கருத்து. நீங்க அதுல உங்களுக்கும் வந்து எந்தவித மாற்று கருத்தும் இருக்காதுங்கிறத நான் வந்து நம்புறேன். சரி, என்ன அப்படி தெரியாம பேசிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, முன்னாடி முதல்ல வந்து இந்த இன்னைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்துல இந்த கச்சத்தீவை மீட்கிறது சம்பந்தமா ஒரு தீர்மானம் வந்து நிறைவேற்றிருக்காங்க. அதுல வந்து வாக்குவாதம் நடந்து தமிழ்நாட்டு சட்டசபையில நிறைவேற்றக்கூடிய அனைத்து தீர்மானங்களையும் புறக்கணிக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி கூட இந்த தீர்மானத்தை வந்து ஆதரிச்சிருக்கு. தீர்மானத்தை ஆதரிச்சதுல அதிமுக பிரதான எதிர்கட்சியா இருக்கிற சட்டமன்ற எதிர்கட்சியா இருக்கிற அதிமுக ஆதரிச்சிருக்கு. ஆனா அந்த சட்டமன்றத்துக்கு வெளியில வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து 1008 குறைகளை வந்து அடுக்கடுக்கா சொல்றாரு. அந்த இதை கட்சித்தீவை வந்து ஏன் மீட்டு எடுக்கல, நீங்க வந்து இத்தனை வருஷம் ஆட்சியில் இருந்தீங்க, அப்படி இருந்தீங்க, இப்படி இருந்தீங்க, மத்திய அரசாங்கத்தில் இருந்தீங்க, போனீங்க வந்தீங்க அப்படின்னு ஒரு அடுக்கடுக்கா குற்றச்சாட்டை சொல்றாரு. நான் கேட்கிற கேள்வி எல்லாம் வந்து இதான் நான் கேட்கிறேன். இப்ப வந்து அவசர நிலையில தான் வந்து கச்சத்தீவு வந்து அந்த இலங்கைக்கு வந்து தார வைக்கப்பட்டுச்சு. எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கும் போதுதான் அதை வந்து அந்த இது நடைமுறைக்கு வந்துச்சு, அந்த சட்டம் வந்து நடைமுறைக்கு வந்துச்சு. எம்ஜிஆர் வந்து அப்ப வந்து காங்கிரஸ்ல கூட்டணியில இருந்தார் எம்ஜிஆர். அப்ப வந்து மிசாவா திமுக எதிர்த்த காரணத்தினால அந்த திமுக அரசு கலைக்கப்பட்டது. திமுக வந்து கலைஞர் வந்து மிசாவை ஆதரிச்சு பேசியிருந்தாருன்னா இன்னைக்கு வரைக்கும் திமுக தான் ஆளுங்கட்சியா இருந்திருக்கும், அண்ணா திமுக ஒரு கட்சியே இல்லாம போயிருக்கும். ஆனா கலைஞர் வந்து கடுமையா வந்து எதிர்த்தாரு. சென்னை மெரினா கடற்கரையில கூட்டம் போட்டு அதுக்கு வந்து கடுமையா வந்து அதை கண்டன தீர்மானம் நிறைவேற்றி அனுப்புனாரு, கடுமையா எதிர்த்தாரு. அதெல்லாம் விட்டுடுங்க. அதுக்கப்புறம் வந்து கிட்டத்தட்ட ஏறக்குறைய 50 வருஷம் ஆயிடுச்சு கச்சத்தீவை கொடுத்து. 50 வருஷம் ஆக போகுது கச்சத்தீவை தாரவாத்தை கொடுத்து 50 வருஷம் ஆகுது. அதனால பல இடையூறுகளை நம்ம வந்து சந்திச்சுட்டு இருக்கோம். ஒவ்வொரு கட்சியும் காங்கிரஸ் தான் கொடுத்துச்சு.
அதை வந்து இப்ப இருக்கிற காங்கிரஸ் வந்து அதை வந்து மீட்டெடுக்கணும்னு சொல்றாரு. இப்ப இருக்கிற இளம் தலைவர் ராகுல் காந்தி அதை மீட்டெடுக்கணும்னு சொல்லி சொல்றாரு. கருத்து தலைமுறை தாண்டி தலைமுறை கருத்து வேறுபாடுகள் வரும், அந்த அடிப்படையில் அவர் சொல்றாரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். என்னுடைய கேள்வி என்னன்னா, இந்த பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்து 11 வருஷம் ஆகுது. 11 வருஷம் ஆயிடுச்சு. 11 வருஷம் பாரதிய ஜனதா கட்சி 2014 என்ன சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தாங்க? நாங்க வந்து ஒரு மீனவர் கூட வந்து அங்க வந்து சிறைப்பிடிக்க விட மாட்டோம், ஒரு கப்பல் கூட அங்க வந்து படகு கூட வந்து அங்க வந்து விடுபடாது, எங்க ஆட்சியில வந்து அந்த இதே நடக்காதுன்னு சொல்லி ஒரு உத்தரவாதம் கொடுத்துட்டு தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து எல்லாருமே வந்து பேசினாங்க. பாரதிய ஜனதா கட்சி அகில இந்திய தலைவர்களும் வந்து பேசினாங்க. அப்படிலாம் பேசி மீனவர்கள்லாம் பாதிக்கப்படுறாங்க, அவங்கள பாதிக்க விட மாட்டோம்னு சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தாங்க. வந்து 11 வருஷம் ஆகுது. நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? எவ்வளவு இது வரைக்கும் எவ்வளவு மீனவர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, எவ்வளவு மீனவர்கள் இறந்து போயிருக்காங்க, எவ்வளவு படகுகள் வந்து அங்க இலங்கை பிடிச்சி வச்சிருக்கு? அவங்க என்ன அவங்களுக்கு வந்து அக்கறை இருக்கு இந்த தமிழ்நாட்டு மீனவர்கள் மேல? தமிழ்நாட்டு மேல எந்தவித அக்கறையுமே கிடையாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அக்கறை இருக்கிற மாதிரி காட்டிப்பாங்க, அது விடுங்க, அது வந்து அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த அதிமுக பிரச்சனைக்கு வருவோம். எம்ஜிஆர் தான் வந்து காங்கிரஸோட சேர்ந்து இருந்தார். 13 வருஷம் வந்து எம்ஜிஆர் வந்து 12 வருஷம் 13 வருஷம் கிட்டத்தட்ட எம்ஜிஆர் வந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கார். இந்த கச்சத்தீவை மீட்டெடுக்கிறதுக்கு எம்ஜிஆர் என்ன வந்து நடவடிக்கை எடுத்தார்? திரும்பி வந்து அதிமுக ஆட்சி 20 வருஷம் நடந்திருக்கு. இந்த 20 வருஷத்துல கச்சத்தீவு நீர் மீட்கிறதுக்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஜெயலலிதா என்ன வந்து இரும்பு மனிதர்னு சொல்றீங்களா ஜெயலலிதாவை? ஜெயலலிதா வந்து முழுசா 15 வருஷம் வந்து இருந்தாங்கல்ல, 16 வருஷம் இருந்திருக்காங்க ஜெயலலிதா ஆட்சியில. நீங்க ஏன் வந்து ஜெயலலிதாவில் அந்த கச்சத்தீவை மீட்டெடுக்க முடியல? ஒரு பழனிசாமி 4 வருஷம் இருந்தார்ல, பாரதிய ஜனதா கட்சியோட அவங்க தயவுல தானே இவங்க ஆட்சியை நடந்துச்சு. அப்படியாப்பட்ட பழனிசாமி சாமியால ஏன் இந்த வந்து ஒன்றிய அரசாங்கத்தை சொல்லி கட்சி தீவை வந்து மீட்டு கொடுங்கன்னு சொல்லி ஏன் கேட்டு வந்து வாங்க முடியல? ஏன் எதிர்கட்சி வந்து எதிர்கட்சி அரசை செய்ய வேண்டியதான். ஆனா பொது வெளியில வந்து பேசும்போது உண்மையான தகவல்களை சொல்லணும், உண்மைக்கு புறம்பான தகவலையே சொல்லிட்டு இருக்க கூடாது. திமுக வந்து 10 வருஷம் இருந்துச்சு ஆளுங்கட்சியில, ஒன்றிய அரசாங்கத்துல வந்து ஒரு 10, 5, 15 வருஷம் கிட்டத்தட்ட 15, 16 வருஷம் இருந்திருக்காங்க. இவங்க கேட்டிருக்கலாம், கேட்க கூடாதுலாம் சட்டம் கிடையாது, கேட்டிருக்கலாம். இந்த பொதுப்பட்டியல இருந்து அப்பதான் வந்து கல்வி வந்து பொதுப்பட்டியல இருந்து மாநில பட்டியல இருந்து பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போனாங்க இந்திரா காந்தி அம்மையார். அதை கூட இவங்க 10 வருஷம் 15 வருஷம் ஆட்சி இருக்கும்போது திருப்பி கொண்டு வந்திருக்கலாம். அது செய்யாம தவறிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் என்ன சூழ்நிலைன்னா தெரியல, செய்ய தவறிட்டாங்க. அதுவும் தவறுதான். தவறு யார் பண்ணாலும் தவறு தானே. திமுக பண்ணானா அதிமுக பண்ணானா யார் பண்ணாலும் தவறு தானே. அப்படி இருக்கும்போது ஒரு முன்னாள் ஒரு 4 வருஷம் முதலமைச்சராக இருந்தவர் ஒரு இப்போ வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்காரு. பொது வெளியில் வந்து பேசும்போது உண்மைக்கே மாறான தகவல்கள் வந்து பேசி இது அப்படி செய்திருக்கலாமே இப்படி செய்திருக்கலாமே அப்படி பேசுறதுலாம் மிக மிக தவறானது. இப்போ நிறைய பேச வேண்டியிருக்கு, அதை விடுங்க. அப்புறம் இன்னொன்னு வந்து அது மாதிரி எடப்பாடி வந்து ஒரு முதலமைச்சருக்கான தகுதி அவர்கிட்ட இருக்கிற மாதிரி தெரியல. எதிர்கட்சி தலைவர் கூட தகுதி இல்லை. வெளியில வந்து பேசும்போது என்ன பேசுறங்கிறத தெளிவா பேசணும். வந்து மக்கள் வந்து அந்த கருத்தை ஏத்துக்கணும், புரிஞ்சுக்கணும். என்ன நம்ம சொல்ற கருத்து சரி அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஏன் மாற்றே கிடையாது, அதான் ரைட்டு அப்படின்னு சொல்லி பேசணும். ரெண்டு கட்சி ஆளுங்கட்சி மத்திய அரசாங்கம் ரெண்டு கட்சியுமே பொறுப்புல இருந்திருக்கு. ஏன் உங்களுக்கு அந்த அக்கறை இல்லையா? அடுத்த மன குற்றச்சாட்டு மட்டும் தான் நீங்க வைப்பீங்களா? ஏன் இது வரைக்கும் வந்து தீர்மானம் வந்து கொண்டு வரல அப்படின்னு கேட்கிறேன். நீ ஏன் கொண்டு வரல? நீ 4 வருஷம் இருந்தில்ல, உங்க அம்மா வந்து இருந்துச்சு இல்ல, உங்க அம்மா 11 வருஷம் வந்து உங்க அம்மா இதா இருந்துச்சு இல்ல, ஏன் நீங்க ஏன் வந்து கொண்டு வரல? 16 வருஷம் இருந்திருக்காங்க அந்த அம்மா முதலமைச்சரா. ஏன் அவங்க ஏன் கொண்டு வரல? கண்டன தீர்மானம் கொண்டு வரல. எம்ஜிஆர் 13 வருஷம் ஏன் அதை மீட்டெடுக்கல? நீ 4 வருஷம் இருந்தியா, ஏன் மீட்டெடுக்கல? இப்ப மட்டும் வந்து மீட்டெடுக்கல, கண்டன தீர்மானம் இப்ப ஏன் கொண்டு வந்த? அப்ப அது மாதிரிலாம் கேட்கக்கூடாது. அப்ப கொண்டு வரலன்னா கொண்டு வரல, இப்ப கொண்டு வரலன்னா கொண்டு வராங்க, அதுதான் ஏத்துக்கணும். இது வரைக்கும் செய்யாத நீ இன்னைக்கே செய்யறன்னு கேள்வி கேட்டா அது என்ன ஒரு கேள்வி? இது அது வந்து ஒரு சரியில்லாத கேள்வி. அது ஒரு பக்கம் விடுங்க, இது ஒரு கதை. இன்னொன்னு, ஒரு மிக சிறந்த பேச்சாளர், மிக சிறந்த ஒரு வழக்கறிஞர் படித்தவர், மிக சிறந்த மேடை பேச்சாளர், மிக சிறந்த அறிவு ஆற்றல் மிக்கவர் ராசா ஆ ராசா, திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்காரு. அவர் வந்து ஒரு உள்ளரங்க கூட்டத்தில் தான் பேசுறாரு. பேசியிருந்தாலும் அதை வந்து அவர் வந்து பேசிடக்கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து. என்னன்னா, திகாவுக்கு திராவிடர் கழகத்துக்கு தான் வந்து கடவுள் மறுப்பு கொள்கைங்கிறது திராவிடர் கழகத்துக்கு மட்டும்தான் உண்டு. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கடவுள் மறுப்பு கொள்கை கிடையாது. விருப்பப்படுறவங்க கும்பிடலாம், விருப்பப்படாம கும்பிட, ஏன் கும்பிட்டோன்னு கேட்க முடியாது, ஏன் நீ கும்பிட போறேன்னு கேட்க முடியாது, ஏன் கும்பிடலன்னு கேட்க முடியாது. அண்ணா அழகா சொல்லிட்டாரு. என்ன நிருபர் கேட்கறாங்க, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் வந்து அப்படி சொல்றாரு. எல்லாம் வந்து ஒரு தாய் வயிற்றுல நாங்கெல்லாம் பிறக்க முடியாதனால பல தாய் வயிற்றுல பிறந்து ஒரு குடும்பமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நான் பிள்ளையாருக்கு தேங்காயும் உடைக்க மாட்டேன், பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன். என்னுடைய கொள்கை திராவிட முன்னேற்ற கழக கொள்கை முன்னணி கொள்கையா வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படிங்கிற மாதிரி வந்து அண்ணா வந்து சொல்லிட்டார். அதுல இருந்து அந்த நிலைப்பாட்டு தான் இருக்கு திமுக எல்லாருமே. இன்னைக்கு கிடையாது, அன்னைக்கு இந்த கடலூர் நாடாளுமன்ற உட்பட கலைஞர் இருக்கும் போதே நாடாளுமன்ற வேட்பாளராக போகும்போது பொட்டு பேர் மறந்துட்டான், வெங்கடேசன் நினைக்கிறேன், பொட்டு வச்சுட்டு தான் போனார். அன்னைக்கே கலைஞர் கிண்டல்லாம் பண்ணார், சரிங்களா? அதனால இப்ப வந்து இப்ப இருக்கிற சூழ்நிலையில வந்து அது தவறு இல்லை. ஒருத்தர் அவங்கவுங்க கொள்கை அந்த ரீதியில போயிட்டு இருக்காங்க. ஒரு அரசியல் கட்சி நடத்துறோம், ஓட்டு கட்சி நடத்துறோம். நீ வந்து நீ பொட்டு வச்சிருந்தா சங்கிக்கு உனக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? நீ திமுக கரை போட்ட வேட்டி கட்டினா நீ வந்து பொட்டு வச்சு கூடாது சொல்றது வந்து, நான் வந்து பொட்டுலாம் வச்சிருந்தேன், திமுக கரை பொட்டு கட்டி பொட்டுலாம் வச்சுட்டு இருந்தேன். நான் இப்போ வந்து வைக்கிறது இல்லை. அது என்னுடைய மனசு சம்பந்தப்பட்டது, என்னுடைய மனசு சம்பந்தப்பட்டது, தனிநபர் உரிமை சம்பந்தப்பட்டது. நான் சாமி கும்பிடுவானா நான் பொட்டு விபூதியெல்லாம் வந்து வந்து வச்சுக்கிறது கிடையாது.
கோயிலுக்கு அன்னைக்கு போய் குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது அங்கே வந்து வச்சுப்பேன், அதோட சரி. பாக்கி சாதாரண கோயிலுக்கெல்லாம் போகும்போது கூட நான் அதை விரும்பிலாம் நான் வந்து வச்சுக்கிறேன். அந்த வெளியில போகும்போது நான் அந்த விபூதியோ பொட்டுலாம் வச்சுக்கிறது கிடையாது. அது ஏன் கருத்து, என் மனநிலை. ஆனால் நான் சாமி கும்பிடுவேன். இது ஏன் கருத்து, ஏன் மனநிலை. அதை வந்து நீ ஏன் வந்து திமுக வெட்டி கட்டினா நீ அது மாதிரி இருந்தனா தலைவர்கிட்ட சொல்லி ஒரு அறிக்கை போட சொல்லுங்க, கட்சி சட்டத்திட்ட விதியை திருத்த சொல்லுங்க. ஆன்மீக பற்று உள்ளவங்க, கடவுள் பக்தி உள்ளவங்க அவங்க எல்லாம் திமுக இருந்தாங்கன்னா வந்து வேட்டி இது சாமி கும்பிடக்கூடாது, பொட்டு வச்சக்கூடாது, விபூதி பூசக்கூடாது சொல்லுங்க. நீங்க வந்து உங்க அறிவுக்கு, உங்க ஆற்றலுக்கு, உங்க பதவிக்கு நீங்க வந்து ஒரு இது மாதிரி வந்து பேசலாமா? அது மாதிரி அது எவ்வளவு ஒரு நீங்க என்ன திராவிடர் கழகத்துல இருக்கீங்க, திமுக இருக்கீங்க, திமுக நாடாளுமன்ற உறுப்பினர், அது திமுக கொள்கை புறம்பா நீங்க வந்து பேசலாமா? யானை இதுதான் சொல்றது நினைக்கிறேன், யானைக்கும் அடிச்சிருக்குன்னு ஒரு பழமொழி சொல்ல கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது மாதிரி ஒரு பெரிய ஒரு ஆளாக இருந்தாலும் ஏதோ ஒரு இதில் உணர்ச்சி வசப்பட்டு தவறாக பேசுகிறத அது மாதிரி பேசக்கூடாது, கவனமாக இருக்கணும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.